அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து மெகொட கொலன்னாவ ரஹ்மா பள்ளிக்கு பின்பக்கம். இந்த நிலைமையை பாருங்க. இப்போ இது எல்லாமே ஊத்த வெள்ளெல்லாம் அவங்க வெளியே எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துக்கு நான் வந்து கேட்குறேன், இன்றைக்கு 10 நாள் மாறிடுச்சு இந்த இடங்களுக்கு வெள்ளம் வந்து தண்ணி வந்து. ஆனால் இதுவரையிலையும் அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் வந்து சேரலைன்னு சொல்கிறாங்க. சாப்பாடு மட்டும் 2 நாள் கொடுத்துருக்கிறாங்க. ரெண்டு டைம் தந்தாங்க நான் சாப்பாடு. அது தவிர இந்த பாருங்க, இந்த வீட்டில் வந்து பெண்கள் மட்டுமே இருக்கிற வீடு உண்டு. இன்னைக்கு அவங்களுக்கு இந்த வீட்டை க்ளீன் பண்ணி கொடுக்க கூட யாருமே வரலன்னு சொல்லி வயசானவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. தனியே அவங்க இந்த வீடை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நான் முக்கியமாக கொலன்னாவ மஸ்ஜித் ஃபெடரேஷனுக்கு தான் நான் பேசுகிறேன். மஸ்ஜித் ஃபெடரேஷனுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் முன்னெடுப்பில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க எல்லாம் இருக்கணும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் உள்ளுக்கு வாங்க. நான் இந்த ஆசிஃப் அஸ்லம் உங்களுக்கும் தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் வந்து எங்களோட ஆதில் உஸ்மான் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து இல்லை நிறைய ஹெல்ப் பண்ணினதை சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, மெகொட கொலன்னாவ இது ரஹ்மா பள்ளி பின்பக்கம். இந்த இடத்துக்கு வந்து எந்த ஒரு உதவியும் அந்த மக்களுக்கு கிடைச்சில்ல. இந்த நிலைமையில பாருங்க, மிகவும் கஷ்டப்படுறாங்க. இந்த நிமிஷம் கூட அவங்களுக்கு சாப்பாடும் இல்லாமல் தனியே இருந்துட்டு அவங்க ஒத்தையா ஊடுவல் க்ளீன் பண்ணுறதை இப்போ நான் வந்து பார்த்தேன். வயசான உம்மமார், அவங்களுக்கு ஆண் துணையும் இல்லை, பெண்கள் மாத்திரம் தான் இருக்கிறாங்க. குப்பை வெளியில அப்படியே அப்படியே இருக்குது அங்கங்கே வச்ச மாதிரி. ஆகவே இந்த உதவி செய்யக்கூடியவங்க முக்கியமாக மஸ்ஜித் ஃபெடரேஷனை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி கொழும்பு பெரிய பள்ளி வாசலையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் கொழும்பு பெரிய பள்ளி வாசலுக்கு கிடைக்கப்பெற்ற நிவாரண உதவிகள் கிடைச்சிச்சு, அதை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. தயவு செஞ்சு அதை நீங்கள் வேற எங்கேயும் கொடுக்காதீங்க. எடுத்துட்டு வந்து மெகொட கொலன்னாவ ரஹ்மா பள்ளி பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுகளுக்கு இந்த சாமான்களை கொடுங்க, உதவி பொருள்களை கொடுங்க. அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைச்சில்லை. ஆகவே தயவு செஞ்சு பெரிய பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய நிவாரண உதவிகள் கிடைச்சிருக்குது தானே, அதுவும் நீங்கள் கொண்டு வந்து இந்த மெகொட கொலன்னாவ ரஹ்மா பள்ளி பின்பக்கத்தில் உள்ள வீட்டுகளுக்கு விநியோகம் செய்யுங்கன்னு நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்தது மஸ்ஜித் ஃபெடரேஷன், உங்களையே நம்பி நிறைய பேர் உங்களுக்கு நிறைய சதகாக்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க இந்த நேரத்தில். ஆகவே இது உங்களோட கடமை, இது உங்களோட ஏரியா மஸ்ஜித் ஃபெடரேஷன்.